Welcome viewers, இன்றைக்கி பார்க்க போகிறது luxury saree and premium collection. Two type of sarees பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு luxury soft silk, super green, ஒரு ஸ்னேகா க்ரீன், அதுக்கு ஒயின் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டரில் ஒரு சூப்பர் ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and plain blouse. Contrast colour பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க்கு, silk saree type மாதிரி இருக்கும். தானா வார்ப்பு, ரொம்ப ஒரு அழகான கலர், நல்ல ஒரு ஷைனிங்கான saree. அடுத்து ஒரு பிஸ்தா கலர், கோல்டு சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. லைட் கலருக்கு piping border, contrast colour pink கலரில் வரும். Contrast pallu and plain blouse. Pallu design ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டு சரி, ரொம்ப ஒரு super collection. Black colour, பிளாக்குக்கு pink colour combination, நல்ல ஒரு டார்க் பிளாக்கு, சார்கோல் கலர் பார்த்திங்கன்னா ஒரு ஒயின் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். Contrast pallu and plain blouse. Luxury saree. இதுக்கு காப்பர் சரி நல்லா அழகாக எடுத்து கொடுக்கும். டார்க் கலருக்கு ஒரு rich pallu and super contrast. அடுத்து ஒரு வயலட் கலர், அதுக்கு மேட் எல்லோ கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் ஃப்ளவர் பேட்டர்னில் சில்வர் சரியில் வந்திருக்கு. அடுத்து ஒரு டிஷ்யூ பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில், சாரி பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில், contrast pallu and plain blouse. Border வரும், கைக்கு வச்சு தைக்கிற மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸுரி saree, சூப்பரான colour combination. Ash colour, ash கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற saree gold saree use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கான்செப்டில் கொடுத்துருக்க saree. Contrast pallu and blouse. Border ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் ஈக்குவலான பார்டர், குட்டி ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன் ஆல் ஓவர் saree கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் லக்ஸுரி சாரியில். பிஸ்தா கலர், அதுக்கு ஒரு மைல்டு எல்லோ கலர் காம்பினேஷன். தானா சாரி. இதுக்கு கோல்டு சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஃப்ளவர் பேட்டர்ன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு பார்டர் வருது. அது வந்து எல்லோ கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். நல்ல ஒரு கோல்டு லுக் இருக்கும். கிளிட்டரியான சாரீ, நல்ல ஷைனிங் லுக்கில் இருக்குது. புக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஃபோட்டோஸும் இருக்குது, நாங்கள் ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணுறோம். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு எல்லோ கலர், இதுக்கு காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அழகழகான நறுக்கமான புட்டா டிசைன் நிறைய கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse, contrast colour Rexona colour, அதே கலரில் பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. லக்ஸுரி saree, தானாவாக இருக்குது, நல்ல ஒரு ஷைனிங்கான saree.
டார்க் மெரூன் கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்னில் காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் கலர், நல்ல ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு glittery saree, metallic colour, super green, அதுக்கு வந்து ஒரு dark bottle green colour combination, பட்டு பார்டர், அதுக்கு மேலே டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, bottle green combination. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். பார்டர் வச்ச சாரீ, ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் கான்செப்ட். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், ரொம்ப ஒரு சூப்பர் கலர், அதுக்கு dark blue colour, indigo blue colour combination, contrast pallu and blouse. Contrast கலர்லேயே பைப்பிங் பார்டர் வரும். யூஸ் பண்ணியிருக்கிற சரி காப்பர் சரி, பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பர் க்ரீன், க்ரீனுக்கு dark purple colour combination, super design, நல்லா இருக்கும். ஒரு ஆன்டிக் சாரி மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். Contrast pallu and plain blouse. Pallu பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். ரொம்ப ஒரு ராயல் சாரி, கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு டார்க் ராணி பிங்க் கலர், அதுக்கு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். மஸ்டர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு metallic colour, super colour combination, antique zari use பண்ணியிருக்காங்க. பார்டர் பாருங்கள், டபுள் சைடு ஒரு குட்டி அழகான பார்டர் வருது கான்ட்ராஸ்ட் கலரில். Piping border and zari border, contrast pallu and blouse. குட்டி ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன் ஆல் ஓவர் சாரீ வரும். நல்ல ஒரு க்ளோவான சாரீ. அடுத்து சூப்பர் மெட்டாலிக் கலர், அதுக்கு டார்க் க்ரீன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் க்ரீன் மாதிரி வரும், டபுள் கலர், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். யூஸ் பண்ணியிருக்கிறது காப்பர் சரி. இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது காம்பினேஷன், லைட்க்கு டார்க்காக. Contrast pallu and blouse, contrast கலரில் பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு டியூவல் க்ரீன் கலர், அதுக்கு metallic colour combination, luxury pattern, ஒரு மேங்கோ புட்டா டிசைன் வருது. Copper zari, contrast pallu and blouse. ஒரு எல்லோ கலரில் பைப்பிங் பார்டர் வரும். லக்ஸுரி சாரீ, நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். பல்லு டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். மேங்கோ எல்லோ, அதுக்கு டார்க் ஒயின் கலர் காம்பினேஷன், ஒரு சூப்பர் காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. காப்பர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃப்ளவர் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு rich pallu and contrast blouse. Pallu design ரொம்ப சூப்பராக இருக்கும். டானா ஒர்க் சாரீ, ரொம்ப ஒரு ராயல் லுக்கில் இருக்கிற சாரீ. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட்க்கு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு மோஸ்ட் ரெக்வஸ்டட் சாரீ.
பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் டபுள் க்ரீனு, ஒரு சைட் பார்டர் ஒரு சைட் பார்டர்லெஸ் சாரீ. ரொம்ப ஒரு அழகான colour. Contrast pallu and plain blouse. Contrast colour dark bottle green colour, pink colour, நல்ல ஒரு பட்டு பிங்க்கு, சூப்பர் கலர், அதுக்கு Rexona colour combination. Copper zari saree work பண்ணியிருக்காங்க. Tissue border and piping border contrast கலரில் வரும். Contrast pallu and plain blouse. ப்ளவுஸ்க்கு border வரும். ரொம்ப ஒரு சூப்பரான பல்லு, கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு க்ரீன் கலர், ஆலிவ் க்ரீன், அதுக்கு dark maroon colour combination. Super colour combination. ஒரு ரவுண்ட் ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன், கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. Contrast pallu and plain blouse. Red mix maroon dual colour, அதுக்கு ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். இன்னும் டிஷ்யூ பார்டர் அண்ட் பட்டு பார்டர் வருது. பட்டு பார்டர்லேயும் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and plain blouse. பல்லு ஃபுல்லாக டிசைன் வரும். ரொம்ப அழகான சாரீ, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ப்ரீமியம் கலெக்ஷனும் பார்க்கலாம். அதுலேயும் நிறைய கலர் காம்பினேஷன் சூப்பர் சூப்பராக இருக்குது. ஒரு ராயல் ப்ளூ கலர், அதுக்கு mustard colour combination, round புட்டா டிசைன் வருது. Contrast pallu and plain blouse. எல்லா சாரியுமே கான்ட்ராஸ்ட் கலர். யூஸ் பண்ணியிருக்கிறது காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ரெகுலர் வாஷ்க்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். சாயம் போகாது, திக்காக இருக்காது, தின்னாக தான் இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. பார்த்திங்கன்னா எல்லாமே வாட்ஸ்அப் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாட்டில் க்ரீன், அதுக்கு lavender colour combination. Copper zari use பண்ணியிருக்காங்க. இந்த க்ரீனுக்கு காப்பர் சரி நல்லா எடுத்து கொடுக்கும். Contrast pallu and plain blouse. Pallu design ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லோ கலர் மாதிரி. அதுக்கு டார்க் குங்குமம் colour combination, contrast pallu and plain blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ, நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், பிரைட்டாக இருக்கும் சாரீ. அடுத்து ஒரு சூப்பர் லைட் கலர், நல்ல ஒரு ஃபேன்சியான கலரு, ரொம்ப நல்லா இருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ, ஒரு pink colour, dual pink, contrast pallu and plain blouse. நல்லா ஷைனிங்காக இருக்கும், டபுள் கலர். அடுத்து ஒரு ஆனந்தா ப்ளூ கலர், லைட் பிஸ்தா கலர் காம்பினேஷன். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வர சாரீ, திரும்பி ரீஸ்டாக் கொடுத்துருக்கோம். Copper zari, contrast pallu and blouse, dual colour, double shade கிடைக்கும். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Colour super colour combination. அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலரும் நிறையா கேட்குறீங்க. இதுக்கு ஒரு Rexona colour combination, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Borderless saree. அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு light pista colour combination, triangle design, design border, border நல்லா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ளவுஸ்லேயும் பார்டர் வரும். நல்ல ஒரு சூப்பர் கலர், காப்பர் சரி இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். அடுத்து ஆஷ் கலர், ஆஷ் கலருக்கு dark Barbie pink colour combination, borderless saree, copper zari ரொம்ப அழகாக ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. டானா வார்ப்பு, contrast pallu and plain blouse. Zari பார்த்தீங்கன்னா கலருக்கு நல்லா ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். ப்ளூ கலர், ப்ளூக்கு super pink combination, Barbie pink colour, copper zari, ப்ளூக்கு அழகாக இருக்குது copper zari colour, contrast pallu and இது வந்து ப்ளவுஸ். பர்பிள் கலரில் டிசைன் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன், பார்டர் saree, நல்ல ஒரு சூப்பர் பார்டர். இதுவும் நிறைய ரன்னான saree, again restock கொடுத்துருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ளவுஸ்க்கு பார்டர் வரும். காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான saree. Ash colour, ash கலருக்கு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன், அழகான டிசைன், காப்பர் சரி நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். Contrast pallu and blouse. Dark purple colour, purple கலருக்கு Rexona colour combination, super colour combination, most requested saree, நிறைய என்கொயரியில் வரும் இந்த colour. Contrast pallu and plain blouse, copper zari நல்லா இந்த டார்க் கலருக்கு அழகாக இருக்கும். Green colour, magenta colour combination, இது அதிகமாக மூவ் பண்ண saree. Again back copper zari நல்லா அழகாக இருக்குது கலருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். எல்லா சாரியுமே வாட்ஸ்அப் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Online payment, COD நம்மக்கிட்ட இல்லை. Courier service, professional courier. அடுத்து ஒரு பிங்க் கலர் டியூவல் ஷேடு, ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா எல்லோ, ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா pink. Contrast pallu and blouse. நல்ல ஒரு கோல்டு கலருங்கிறதுனால நல்ல ஷைனிங்காக இருக்கும். பிளாக் கலர், அதுக்கு dark Barbie pink colour combination, copper zari, நல்ல ஒரு டார்க் கலர், ரொம்ப சூப்பரான colour. Contrast pallu and blouse. Orange colour, அதுக்கு blue colour combination, contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் saree, ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு க்ளோவாக இருக்கும்.
மஸ்டர்டுக்கு green colour combination, copper zari, நல்ல ஒரு super colour combination, contrast pallu and blouse. Twin colour, நல்ல ஒரு ஷைனிங்கான saree. Dark purple colour, அதுக்கு Rexona colour combination. Super colour combination, நல்லா fancy design, contrast pallu and blouse. அடுத்து ஒரு ice blue colour, super colour, தானா வார்ப் saree. Colour ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ராயலாக இருக்குது. டியூவல் ஷேடு, நல்ல ஒரு மினுமினுப்பாக இருக்கும் saree. Contrast pallu and blouse. அடுத்து ஒரு சில்லி ரெட், டபுள் கலரில் ஒரு blue colour shade, pink mix blue, அதில் வர ஒரு டபுள் கலர் கான்செப்டில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Border saree, நல்ல ஒரு சூப்பர் டிசைன், பைப்பிங் பார்டரும் வரும், காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து மெரூன் கலர், மெரூன் கலருக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் கலர், ரொம்ப ஒரு super colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு R blue colour, pink colour combination, copper zari, round butta design, contrast pallu and blouse. நல்ல ஒரு ராயல் கலர். பார்டர் சாரீஸ் பார்க்கலாம். பார்டர் சாரீஸ் இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்குது, கலர்ஸ் இருக்குது, கேளுங்க, ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம். இது ஒரு க்ரீன் கலர், டபுள் க்ரீன், ரொம்ப ஷைனிங்கான சாரீ. சாரீ ஃபுல்லாக இந்த 1000 புட்டா வந்துடும். பார்டர் சாரீ ரொம்ப ஒரு அழகான பார்டர், கான்ட்ராஸ்டில் கலர்லேயே ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். Contrast pallu and design blouse, ப்ளவுஸ்க்கு border வரும். பல்லு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா gold zari, pink zari, purple zari மூணுலேயுமே work பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஒரு கிராண்ட் பல்லு, சூப்பர் கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு டபுள் ப்ளூ, டபுள் ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், அதுவும் double pink, dual pink, double colour கிடைக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கலர், ஒரு சைடு பிங்க் கலர். சாரி ஃபுல்லாக 1000 புட்டா, மேங்கோ புட்டா ஒன்றும், ஃப்ளவர் பேட்டர்ன் ஒன்று வரும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், பார்டர் கலரு. எல்லாத்துக்குமே டிசைன் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்ட் சில்கில் ஃபுல்லாக ஒர்க் பண்ண சாரீஸ், பார்டர் சாரீஸ். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கும் டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு சைடு ரெக்ஸோனா கலர், ஒரு சைடு பிங்க் கலர் வர மாதிரி ஒரு டபுள் கலர். பல்லு டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஷைனிங் சாரீ. சாரீ ஃபுல்லாக புட்டா டிசைன் எல்லா இடத்துலையும் வரும்.
ப்ளூ கலர், இல்லை ஒரு சூப்பர் ப்ளூ. அதுக்கு பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும். Pallu and blouse Rexona colour and pink colour mix ஆன மாதிரி pallu colour and blouse colour, design blouse. அடுத்து எம்போஸ் டைப் சாரீஸில் டிசைன் வச்சது மேங்கோ புட்டா டிசைன் அண்ட் மீனா புட்டா டிசைன். பிங்க் கலருக்கு ஒரு half white colour combination, contrast pallu and design blouse. Borderless saree, piping border வரும். மீனா புட்டா சாரீஸ். இன்னும் இப்போ கலெக்ஷன்ஸ் புதுசாக ஸ்டாக் பண்ண கலர் இது. அடுத்து க்ரீன் கலர். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கேட்டாங்க, அதனாலேயே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Green colour, pink colour combination, ரொம்ப ஒரு super colour combination. Contrast pallu and design blouse. Saree ஃபுல்லாக இந்த மேங்கோ பேட்டர்னில் த்ரெட் ஒர்க் வரும். நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. பர்பிள் கலர், அதுக்கு ரெட் மிக்ஸ் பிங்க், அதில் வர double colour combination, contrast pallu and design blouse. Saree ஃபுல்லாக மீனா புட்டா வரும். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வியர் பண்ண ரொம்ப பிடிக்கும். காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த டார்க் கலருக்கு அழகாக ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது.